உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. தமிழ்நாடு சட்டசபையில நேற்று முன்தினம், அதாவது 22ஆம் தேதி அன்னைக்கு மின்சார வாரியத்தோட மானிய கோரிக்கை நடைபெற்றது. அந்த மானிய கோரிக்கையில நாம் எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா, விவசாய பெருமக்கள் நாம் அனைவரும் ஏற்கனவே 2021 தேர்தல் வாக்குறுதியில திமுக நாங்க ஆட்சிக்கு வந்ததும் வேளாண் உரிமை மின்சாரம் கேட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய 6 லட்சம் விவசாயிகளுக்கும் உடனடியாக மின் இணைப்புகள் வழங்கப்படும், அதுவும் மும்முனை மின் இணைப்புகள் வழங்கப்படும் சொல்லி 44வது வாக்குறுதியா, மொத்தம் 505 வாக்குறுதிகளை 44வது வாக்குறுதி விவசாயிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருந்தார். 2021 வாக்குறுதி கொடுத்தீங்க, ஆட்சிக்கு வந்தீங்க, வந்துட்டு 5வது முறையாக நிதிநிலை அறிக்கையும் தாக்கல் செய்தாச்சு. 6 லட்சம் மின் இணைப்புகள் வழங்க வேண்டிய இடத்துல 2 லட்சம் மட்டும்தான் வழங்கியிருக்கீங்க. இப்பதான் அதுவும் கடைசி 50,000 அறிவிச்சிருக்கிறீங்க. சாதாரண மின் இணைப்புகள் பதிவு செஞ்ச உழவர் பெருமக்கள் பார்த்தீங்கன்னா 2013ல இருந்து காத்து கிடக்குறாங்க. 2013 எங்க, 25 எங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு 12 ஆண்டுகளாக ஒரு விவசாயி மின் இணைப்பு கேட்டு காத்து கிடக்கிறதா யோசிச்சு பாருங்க. அடுத்து இந்த 10,000 ரூபாய்க்குன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, பதிவு பண்ணாங்க மின்சார வாரியத்துல. இப்ப அந்த 10,000 அப்படியே நார்மல் கேட்டகரி சாதாரண பதிவோட சேர்த்து விட்டாச்சு. இந்த 25,000 50,000 சுயநிதி திட்டங்களை பார்த்தீங்கன்னா 2018 வரைக்கும் இருக்கிறதான் கொடுக்குறாங்க. அப்போ சுயநிதி மின் திட்டங்களை போனா கூட குறைஞ்ச வருஷம் 7 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியது இருக்குது. இடையில தட்கல் ஒன்று கொண்டு வந்தீங்க. விவசாயிட்டு இருந்து 2.5 லட்சம், 3 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் வரைக்கும் வாங்கிட்டு மின் இணைப்புல கொடுத்தீங்க. அது கூட கொடுக்காம வச்சிருந்தீங்க. அதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மாநிலத்தில் இருக்கிற மின்சார வாரியத்தோட தலைமை பொறியாளர் அலுவலகங்கள் 11 முன்னாடி சங்கத்தின் சார்பில் காத்திருப்பு போராட்டத்தை அறிவிச்சதுக்கு அப்புறம் அந்த 29,000 மின் இணைப்புகளை கொடுத்தீங்க. பணத்தை வாங்கிட்டு நீங்க 6 மாசமா கொடுக்கல, விவசாயிகள் காத்து கிடந்தாங்க. அப்போ நீங்க சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அப்ப இன்னும் 4 லட்சம் உழவர்களுக்கு எப்ப மின் இணைப்புகளை கொடுக்க போறீங்க? இன்னும் அவங்க எத்தனை ஆண்டுகள் காத்திருக்கணும்? கேட்டா தமிழ்நாடு மின்மிகை மாநிலம், இங்க மின் உற்பத்தி அதிகமா இருக்குது, வேற மாநிலங்களுக்கு நாங்க மின்சாரத்தை கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றீங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, வீடுகளுக்கு மின் இணைப்பு கேட்டா 30 நாள்ல வந்துருது, தொழிற்சாலைக்கு மின் இணைப்பு கேட்டா 30 நாள்ல வந்துருது. ஆனா விவசாயி கேட்டா மட்டும்தான் 15 வருஷமா 20 வருஷமா காத்து கிடக்கணும். மெட்டீரியல்ஸ் இல்லை, மெட்டீரியல்ஸ் இல்லைன்னு சொல்லி மின்சார வாரியத்துல எங்க கேட்டாலும் அதே பதில். சார் கவர்மெண்ட்ல கேட்டோம் சார், மெட்டீரியல்ஸ் இல்லை சார், நீங்க வேணா ஒரு போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, மின்சார வாரிய ஊழியர்கள் நம்மகிட்ட சொல்றாங்க.
ஆனா அதே மெட்டீரியல் வீட்டுக்கு கேட்ட உடனே வந்துருது, தொழிற்சாலை கேட்ட உடனே வந்துருது. அப்ப வீட்டுக்கு தனியா, தொழிற்சாலைக்கு தனியா, வேளாண்மைக்கு தனியா மெட்டீரியல்ஸ் இருக்கா? தனித்தனி கம்பி இருக்கா? ஆக அந்த மின்சார வாரியம் விவசாயிகளை வன்கொடுமை செய்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பாகுபாடு, டிஸ்கிரிமினேஷனை கடைபிடிக்குது. இது எவ்வளவு பெரிய அநியாயம். தெலுங்கானாவுல விவசாயிகள் மின்சாரம் கேட்டு விண்ணப்பித்தீங்கன்னா 30 நாட்களுக்குள்ள வேளாண் உரிமை மின்சாரம் வழங்கப்படுது. ஆனா தமிழ்நாட்டுல 12 ஆண்டுகள், 13 ஆண்டுகள், 14 ஆண்டுகளாக காத்து கிடக்கிறார்கள். அப்ப எப்படி இந்த உழவர் பெருமக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டு ஒரு வாழ்வாதாரத்தை வளர்த்த முடியும், பெருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த மின்சாரம் என்பது உடனே இது இலவச மின்சாரம், இது இலவச மின்சாரம் அல்ல, இது உரிமை மின்சாரம். மகளிர் கொடுக்குற 1000 ரூபாய் உரிமையா இருக்கும்போது, மகளிர் போகக்கூடிய பேருந்துக்கு உரிமை பயணமா இருக்கும்போது, விவசாயிகளுக்கு மட்டும் எப்படி இலவசம் வந்துச்சு? யாராச்சும் அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்களா? நன்கொடை கொடுக்குறாங்களா? தானமா கொடுக்குறாங்களா? தமிழ்நாட்டில் ஆகட்டும் இந்தியாவிலும் அதிகமாக வரி செலுத்துவது விவசாயிகள், அதிக மக்கள் தொகையில் இருப்பது விவசாயிகள். அப்ப விவசாயிகள் செலுத்துற வரி தொகையிலிருந்து எங்க பணத்தை எடுத்து எங்களுக்கு கொடுக்குறது எப்படி இலவசமாகும்? அது வேளாண் உரிமை மின்சாரம். ஆனவே அது வந்து உடனே திமுக கொடுத்தது, கலைஞர் கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கலைஞர்லாம் சும்மா எல்லாம் கொடுக்கல. 20 ஆண்டுகள் 63 உயிர்களை கொடுத்து கோரிக்கையை வைத்து போராடி எத்தனை வழக்கு, எத்தனை சிறை, எத்தனை பேருக்கு கை உடைஞ்சது, கால் உடைஞ்சது, சிறை கொடுமையில் இறந்தவங்க எத்தனை பேர், இத்தனையும் போராடி பெற்றதை போய் இலவச மின்சாரம் நம்மளே சொல்லலாமா? ஆக முதல்ல தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்துக்கு வேளாண் உரிமை மின்சாரம் அப்படின்னு பேர் வைக்கணும். இந்த இலவச மின்சாரம்லாம் சொல்லவே கூடாது. இலவசம்ங்கிறது இங்க ஒண்ணுமே கிடையாது. யார்கிட்ட இருந்தும் எதுவும் கொடுப்பதில்லை. விவசாயிகள் தான் நாட்டுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. உணவு உற்பத்தி செஞ்சு உற்பத்தி செஞ்சு கொடுத்து கொடுத்து கடனாளி ஆயிட்டு இருக்கிறாங்க. ஆக தொடர்ச்சியாக தமிழ்நாடு மின்சார வாரியம் விவசாயிகளை ஒரு பாகுபடுத்தி நடத்துகிறது, வேறுபடுத்தி நடத்துகிறது, தாழ்த்தி நடத்துகிறது. விவசாயிகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ற வேலையை செய்துட்டு இருக்கிறாங்க. எனவே இந்த நிலை மாற வேண்டுமானால் உழவர்கள் ஒற்றுமை ஓங்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, நாங்கள் மக்களுக்கு கொடுத்த 505 வாக்குறுதிகளை 90% நிறைவேற்றியாச்சுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா உங்க வரிசையின் 27ல இருந்து 110 வரைக்கும் 83 வாக்குறுதிகள் கொடுத்துருக்கிறீங்க. 10 கூட நிறைவேற்றலைங்க ஐயா. எடுத்து படிச்சு பாருங்க. கட்டாயம் நீங்க தேர்தல் வரும்போது நாங்க இதெல்லாம் கேட்காமல் இருக்க மாட்டோம். ஆக விவசாயிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அளித்த வாக்குறுதிப்படி காத்து கொண்டிருக்கக்கூடிய 4 லட்சம் உழவர் பெருமக்களுக்கும் உடனடியாக வேளாண் உரிமை மின் இணைப்புகளை வழங்க வேண்டும். போன வாரம் தான் கிருஷ்ணகிரியில ஓசூர்ல இருக்கக்கூடிய மின்சார வாரிய அலுவலகத்தின் முன்பு உடனடியாக 4 லட்சம் மின் இணைப்புகளை வழங்க வேண்டும் சொல்லி ஒரு கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் நடத்தி இருக்கிறோம். தொடர்ச்சியாக மின்சார வாரிய அலுவலகத்துக்கு மனு கொடுத்திருக்கோம், நடத்திட்டே இருக்கிறோம். அமைச்சர் பெருமனார்ட்ட கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கிறோம். உங்க ஆட்சி போறதுக்குள்ள 6 லட்சம் கொடுத்துருவீங்கன்னு பார்த்தா வெறும் 50,000 கொடுத்து விவசாயிகளை ஏமாத்துறது எந்த வகையில் நியாயம்? எனவே விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் ஐயா MK Stalin அவர்களும் மின்சாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களும் உடனடியாக விரைந்து நிறைவேற்ற வேண்டுமாய் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.